அனைவருக்கும் வணக்கம். அம்மா எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய சிஸ்டர்ஸ் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்டீங்க, ஃபோன் பண்ணி கேட்டீங்க. அம்மா நல்லா இருக்காங்கங்க. என் பொண்ணு நாய்கள் தவிர வேறு வீடியோ போட வேண்டாம்னு சொன்னதுனால நான் சொல்லாமல் இருந்தேன். இருந்தாலும் நிறைய சிஸ்டர் கேட்டதுனால சொல்கிறேன். இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தாங்க அம்மா கூட்டிகிட்டு போனோம். நடக்கவே முடியாது, ரொம்ப சிரமப்பட்டாங்க. ஒரு மாதம் இந்த டயப்பரெல்லாம் போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, பாத்ரூம் போகிறது கூட. ஆனால் இந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தது எங்களுக்கு ரொம்ப நாள் தெரியாமல் நண்பர் ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு பார்க்க வந்திருக்கப்ப இங்கே கூட்டிகிட்டு போக சொன்னார். அதே மாதிரி கூட்டிகிட்டு போனோங்க. செமையாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்கங்க. ட்ரீட்மெண்ட் எப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் தான். எண்ணெய் போட்டு மசாஜ் பண்ணி அந்த பாயில் மாதிரி வச்சு அந்த ஸ்டீமிங் வச்சு கொடுக்குறாங்கங்க. அவ்வளோதான் ட்ரீட்மெண்ட்டு. செமையாக இருக்குங்க. நல்ல சுற்றுலாத்தலம் மாதிரி இருக்குது, அமைதியான இடம். அம்மா நடக்க முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் அம்மா தன்னை போலயே குச்சி வச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்கள் வீட்டிலே பெரியவங்க நடக்க முடியாமல் இருந்தால் இங்கே கூட்டிகிட்டு போங்க. நன்றி.